والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பிக்கினிய ஈமானியர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இளைஞர்களே, தாய்மார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முகநூலூடாக ரியாளுஸ் ஸாலிஹீன் புத்தகத்திலே இருந்து தொடராக ஹதீஸ்களை பார்த்து வரோம். இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் எங்களுக்கு தொகுத்து தந்த இந்த ரியாளுஸ் ஸாலிஹீனை kuwait thawasi daawa நிலைய உறவுகளினால் வாராந்தம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த நிகழ்ச்சியை உங்களூடாக பகிர்ந்து கொள்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நாங்கள் 68வது ஹதீஸ் பார்க்கணும். 68வது ஹதீஸ் பலஹீனமான லைஃபான ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டதால் அந்த ஹதீஸை விட்டு 69வது ஹதீஸ் நாங்கள் பார்ப்போம். இந்த 69வது ஹதீஸ், அதாவது மன் அக்ரமன் நாஸ், மக்களிலே கண்ணியமானவர் யார் என்ற ஒரு தலைப்பிலே உங்களை சந்திக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், கீல யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தூதரிடம் கேட்கப்பட்டுச்சு, மன் அக்ரமுன் நாஸ், மக்களிலே மிக மிக கண்ணியமானவர், சிறப்புக்குரியவர் யார் என்று கேட்கப்பட்டுச்சு. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, மக்கள்ல சிறந்தவங்க, மக்கள்ல கண்ணியமானவங்க யார் என்ற ஒரு கேள்வி அல்லாஹ் தூதர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு. கால அத்காஹும், மக்கள்ல சிறந்தவர் யாருன்னு சொன்னா அவங்கள இறையச்சம் மிக்கவங்க, தக்வாவோடு இருக்கிறவங்க, அல்லாஹ் பயந்து நடக்கிறவங்க, இவங்க தான் மக்கள்ல சிறந்தவங்க நாங்க ரசூலுல்லாஹ். ஃபகாலு லைஸ் அன்ஹாதா நஸ்அலு, அல்லாஹ் தூதர் யா ரசூலுல்லாஹ், இதை நாங்க உங்கள்கிட்ட கேட்கல, நாங்க இதை நாடல்ல, அதாவது மக்கள்ல சிறந்தவர் தக்வாதாரிகள் என்று சொல்லி நீங்க விட சொல்லணும், நாங்க நாடல்ல அப்படின்னாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அதாவது அக்ரமுல் ஹல்க் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இப்னு நபியுல்லா, இப்னு நபியுல்லா, இப்னு ஹலீலுல்லா, அதாவது வம்சாவளி தொடர்ல, வம்ச சிறப்புல கண்ணியமான பரம்பராவ, கண்ணியமான குடும்பம், கண்ணியமான வம்ச தொடர் என்ற அடிப்படையில யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் சிறப்புக்குள்ளவங்க. ஏ தெரியுமா, அவர் நபி, அவர்ட வாப்பா யக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி, அவர்ட வாப்பா இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி, அவரோட வாப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் நபி, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நபி, அவர் மகன் யூசுஃபும் நபி. ஆக வம்ச வழி தொடர்ல யூசுப் நபி தான் சிறந்தவர். மன் அக்ரமன் நாஸ், மக்கள்ல கண்ணியமானவர் யூசுப் தான். ஏன்னா வாப்பா நபி, வாப்பட வாப்பா நபி, வாப்பட வாப்பா நபி, குடும்பமே எல்லாருமே நபியாக வந்திருக்கிறதால அவர் தான் சிறந்தவர் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆலு லஸ்னா அன்ஹாதா நஸ்அலுக், அல்லாஹ் யா ரசூலுல்லாஹ், இதை பத்தி நான் உங்கள்கிட்ட கேட்கல, இதை பத்தியும் நாங்க உங்ககிட்ட கேட்கல அப்படின்னு நாங்க. உடனே அல்லாஹ் கேட்கிறாங்க, மாதினில் அரப் தசலூனி, அப்ப அரபு கோத்திரத்துல யார் சிறந்தவங்க நீங்க கேட்கிறீங்களோ, அரபு கோத்திரம், அரபு பாரம்பரியம், அரபு நசப், அரபு வம்சாவளி தொடர், இதுல நல்லவங்க யாரு நீங்க கேட்கிறீங்களா இருக்குமோ அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. பான் மாதினில் அரப் தசரூனி, நீங்க என்கிட்ட கேட்கிறவங்க அரபு கோத்திரத்தை பத்தி, அந்த கோத்திரத்துல அரபு கோத்திரத்துல நல்லவங்க யாருன்னு சொல்லி நீங்க கேட்கிறீங்களா ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டு போட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹியாருஹும் ஃபில் ஜாஹிலியா ஹியாருஹும் ஃபில் இஸ்லாம் இதா ஃபக்ஹு, இதா ஃபக்ஹு. அதாவது ஹியாருஹும் ஃபில் ஜாஹிலியா ஹியாருஹும் ஃபில் இஸ்லாம் இதா ஃபக்ஹு. அறியாமை காலத்துல அவங்கள சிறந்தவங்க மார்க்கத்தை விளங்கி இருந்தால் இஸ்லாத்திலையும் அவங்க தான் சிறந்தவங்க. சுப்ஹானல்லாஹ், அறியாமை காலத்துல அவங்கள சிறந்தவங்க. ஜாஹிலியா காலத்துல அந்த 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 ஜாஹிலியா மக்கள்ல ஷரஃப், அஷ்ரஃப் நாஸ், மக்கள்ல கண்ணியமானவர், சிறந்தவர், மரியாதைக்குள்ளவர், மேன்மைக்குரியவர் தெரிந்திருப்பார் தானே. மார்க்கத்தை விளங்கினார் என்று சொன்ன இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னால மார்க்கத்தை விளங்கி செயற்படுவாராக இருந்தால், ஃபகீஹாக நடப்பாராக இருந்தால் அவர் தான் சிறந்தவர். அங்கு ஜாஹிலியாலையும் சிறந்தவர், இஸ்லாத்தினுடைய கண்ணியப்படுத்தப்பட்டதுக்கு பின்னால ஃபிக்ஹ் கிடைச்சால், மார்க்கம் கிடைச்சிட்டால் அந்த இஸ்லாத்தினூடாக மாறுதான் கண்ணியம் பெற்றவர் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுல வாங்க, இதுல நாம பார்க்கணும்னு சொன்னால் மன் அக்ரமின் நாஸ் அத்காஹும், மக்கள்ல சிறந்தவர் யாரு? தக்வா உள்ளவர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். சூரா அல் ஹுஜுராத். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் கண்ணியமானவர், மேன்மைக்குரியவர், மரியாதைக்குரியவர், சிறப்புக்குரியவர் யார் என்றால் இன்தல்லாஹ், அல்லாஹ் கிட்ட அத்காக்கும், உங்கள இறையச்சம் உள்ளவர் தான். வெள்ளையனும் அல்ல, கடுப்பனும் அல்ல, படிச்சவனும் அல்ல, பாமரனும் அல்ல, வம்சாவளி தொடர்பு நல்லவனா இருந்தவனும் அல்ல, அல்லது பெரிய சொத்து பத்து கொடுக்கப்பட்டவனும் அல்ல, அழகுல பெரியவனும் அல்ல, இதொன்றுமே இல்லை. அழகுல இருக்கலாம், அந்தஸ்துல இருக்கலாம், மரியாதை இருக்கலாம், பட்டத்தில் இருக்கலாம், படிப்பில் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். இதெல்லாத்திலையும் சிறப்பில்லை. அக்ரமுன்னாஸ் இன்தல்லாஹ் அத்காஹும், அல்லாஹ் கிட்ட மக்கள்ல கண்ணியமானவர் யார் என்று சொன்னால் வம்சாவளி தொடர வச்சோ, மதிப்பு மரியாதையை வச்சோ, வேற எவைகளை எதை வச்சும் கண்ணிய தீர்மானிக்கப்பட்டதில்ல, இறையச்சத்தை கொண்டுதான் கண்ணிய தீர்மானிக்கப்படுது அப்படின்னு அல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. உண்மையிலேயே இங்க அல்லாஹ் சொல்ல வாரன்னு சொன்னால், அதாவது சஹாபாக்கள் கேட்டது மக்கள்ல கண்ணியமானவர் யார்? இறையச்சம் மிக்கவங்க. இல்லை யார சொல்லலாம், இதை நாங்க உங்கள்கிட்ட கேட்கல நாங்க. அப்ப நீங்க யூசுப் நபி பத்தி கேட்கிறீங்களோ? அவர் நபிதான், அவரோட வாப்பா நபிதான், அவரோட வாப்பா வாப்பாவும் நபிதான், அவரோட வாப்பட அப்பா நபிதான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் நபி, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நபி, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நபி. இல்லை யார சொல்ல, அதையும் நாங்க உங்கள்கிட்ட கேட்கல.
அப்பதான் அல்லாஹ் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அல்லாஹ் ரசூலுல்லாஹி சொல்றாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது ஹியாருஹும் பில் ஜாஹிலியா ஹியாருஹும் பில் இஸ்லாம். ஹியாருஹும் பில் ஜாஹிலியா, ஜாஹிலியால் அவங்கள தேர்ச்சி மிக்கவர், ஜாஹிலியால் அவங்கள சிறந்தவர், அறியாமை காலத்து அவங்கள சிறந்தவர், மார்க்கத்தை விளங்கி இருந்தால் இஸ்லாத்திலும் அவரே சிறந்தவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இங்க நாங்க பார்க்கணும் சொன்னா மஆதினுல் அரப் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதாவது யாருன்னு சொன்னால் மஆதினுல் அரப், அரபு வம்சாவளி தொடர்ல மஆதினுல் அரப். மஆத் என்று சொல்றது வந்து பொதுவா இந்த பூமியின் ஆழத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய இரும்பு, செம்பு, பித்தளை, அங்கலப்பைத்து, மாணிக்கம், மரகதம், இதெல்லாமே பூமியின் ஆழத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய அதுதான் மக்கள். அது அதோட அசில் தன்மையில வரும், அடிப்படை தன்மையில வரும், மாறாமைக்கு வரும். தங்கம் தங்கமா தான் வரும், வெள்ளி வெள்ளியா தான் வரும், செம்பு செம்பா தான் வரும், மாணிக்கம் மாணிக்கமா தான் வரும். அதாவது அரபுகள்ல அந்த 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 மக்கள் மாணிக்கம் யார் என்று சொன்னால், அரபுகள்ல சிறந்த வம்சாவளி யார் என்று சொன்னால், அரபுகள்ல அந்த மாணிக்கம், மரகதம், முத்து, வைரூரியம், அங்கிட்டு போனா செம்பு, இரும்பு, இதெல்லாம் எப்படி அடிப்படை மாறாமைக்கு வருதோ அந்த மாதிரி மக்கள் அக்ரமுன்னாஸ் யார் என்று சொன்னால் சுபஹானல்லாஹ், ஹியாருஹும் பில் ஜாஹிலியா, ஜாஹிலியா காலத்தில் நல்லவர் யார் என்று சொன்னால் ஹியாருஹும் பில் இஸ்லாம், அறியாமை காலத்தில் அவங்கள சிறந்தவர் தான், மார்க்கத்தை விளங்கி இருப்பாராக இருந்தால் இஸ்லாத்துக்கு போறோம் அவர் சிறந்தவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உண்மையிலே இங்க அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு வந்த கோத்திரம் பனு ஹாஷிம் கோத்திரம், குறைஷி வம்சம், குறைஷி கோத்திரம் ரசூலுல்லாஹ் வந்தாங்க. அன்றைக்கு அது வந்து கண்ணியமான கோத்திரம், அந்த சமூகத்தால் மிக மிக மதிக்கப்பட்ட ஒரு கோத்திரம். அங்க குறைஷி தலைவர்கள், பெரிய பெரிய குறைஷி தலைவர்கள் இருந்தாங்க. அது அபூஜஹிலா இருக்கட்டும், பெரிய பெரிய குறைஷி தலைவர்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாம் அங்க தலைவர்களாக இருந்தாலும், கண்ணியமானவங்களா இருந்தாலும், அஷ்ரபுன் நாஸாக இருந்தாலும், சிறப்பானவங்களாக அவங்க இருந்தாலும், இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னால அவங்க இஸ்லாத்துல ஃபகீஹாக, ஃபக்ஹு, அவங்க மார்க்கத்தை விளங்கி இருப்பாங்களா இருந்தால் அவங்க ஜாஹிலியாலே அஷ்ரபுன் நாஸ் தான், இஸ்லாத்தையும் அஷ்ரபுன் நாஸ், இஸ்லாத்துக்கு பின்னால அஷ்ரபுன் நாஸ் தான். இங்க அல்லாஹ் குர்ஆன்ல சூரா அல் அன்ஃபால் 38 சொல்றான், குல் லில்லதீன கஃபரு, நபியே நீங்க நிராகரிப்பாளர்களுக்கு சொல்லுங்க, இயன்தஹு யக்ஃபிர் லஹும் மா கத் சலஃப், நீங்க ஷிர்கான விஷயங்களை விஷமம் செய்யறத, குழப்பம் செய்யறத நீங்க விட்டு விலகிக் கொள்வீங்களா என்று சொன்னால் உண்மையிலே நீங்க முந்தி செஞ்ச எல்லாமே மன்னிக்கப்படும், முந்தி செஞ்ச பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். இங்க என்னன்னா இஸ்லாம் ஒரு மனிதனுக்கு கண்ணியத்தை கொடுக்குது, இஸ்லாம் ஒரு மனிதனுக்கு ஷரஃபை கொடுக்குது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அன்ன கௌமன் கானு, எங்களுக்கு முன்னுக்கு ஒரு சமூகம் வாழ்ந்தாங்க, கொலை செஞ்சு கொண்டாங்க, நிறைய கொலை செஞ்சு கொண்டாங்க, விபச்சாரம் செஞ்சாங்க, நிறைய விபச்சாரம் செஞ்சாங்க, சிறுக்கு வச்சாங்க, இணை வைப்பால் இட்டு சென்றாங்க, வாழ்ந்தாங்க. அவங்க ரசூலுல்லாஹ் கிட்ட வந்தாங்க.
அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், யா முஹம்மத் இன்னல்லை தகூலு வ ததுஉ இலைஹி லிஹுஸ்ன், நீங்க சொல்றது நீங்க அழைக்கிறது எல்லாமே நல்லா தான் இருக்குது. உண்மையா நீங்க அங்க அறிவீங்க, நாங்க நீங்க சொல்றதை ஏற்றுக்கொண்டால் கஃபாரா பிராயச்சித்தம் பரிகாரம் என்ன, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? எங்களோட சிறுக்க நாங்க விட்டால், விபச்சாரத்தை விட்டால், களவெடுக்கிறத விட்டால், இது எல்லாத்தையும் விட்டா எங்களுக்கு என்ன கிடைக்கும்? எங்களுக்கு இதுக்கு என்ன நீங்க உத்தரவாதம் தாரீங்கன்னு கேட்டத்தோட அல்லாஹ் வசனத்தை இருக்கிறான், வல்லதீன லா யத்ஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர் வலா யக்துலூன அன்-நஃப்ஸ அல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக் வலா யஸ்னூன் வமன் யஃஅல் ஸாலிக யல்கா அஸாமா. இப்படி அல்லாஹ் சொல்லி போட்டுட்டு, அதாவது யாரெல்லாம் அல்லாஹ்வை தவிர வேறு நாயன் வேறு கடவுள்கள் அழைக்கிறாங்களோ அவர்கள் லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹ்வோடு சேர்த்து வேறு கடவுள்களை அவர்கள் அழைக்க மாட்டார்கள். வலா யக்துலூன அன்-நஃப்ஸ அல்லதி ஹர்ரமல்லாஹ், அல்லாஹ் ஹராமாக்கிய தடுத்த உயிர்களை அவங்க கொலை செய்ய மாட்டாங்க. வலா யஸ்னூன், விபச்சாரம் செய்ய மாட்டாங்க. இப்ப எல்லாம் சொல்லி போட்டுட்டு இதெல்லாத்தையும் விட்டு நீங்குவாங்களாக இருந்தால் உலாய்க யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத் வகான அல்லாஹு கஃபூரர் ரஹீமா. யாரெல்லாம் இந்த பாவங்களை விட்டு நீங்கி, இப்ப குறைஷி காஃபிர் வந்து கேட்கிறாங்க விட்டா என்ன கிடைக்கும்னு சொல்லி, யாரெல்லாம் இந்த பாவங்களை விட்டு நீங்குறாங்களோ உலாய்க யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவங்களோட தீவினைகளை எல்லாம் அல்லாஹ் நன்மைகளா மாத்தி போட்டுடுவான். சுப்ஹானல்லாஹ். இஸ்லாத்துக்கு ஒருத்தர் வந்தார் என்றால் செஞ்ச விபச்சாரம், எடுத்த களவு, எடுத்த வட்டி, கொடுத்த வட்டி, தின்ற வட்டி, செஞ்ச பாவம், துரோகம் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பாலகனாக மாறிட்டார். அப்ப இஸ்லாம் சிறப், இஸ்லாம் தான் ஷரஃப், இஸ்லாத்துக்கு வாரதான் கண்ணியம். அப்படி ஆஸ் ரலியல்லாஹு அவங்க இஸ்லாத்துக்கு வராங்க, வாழ்றாங்க. மௌத்தா போற நேரம் சக்கராத்துல மூன்று விஷயங்களை வச்சு கவலைப்பட்டாங்க. அவரு இந்த நிலைமையில ரூஹ் வைத்திருந்தா நான் காஃபிரா வைத்திருப்பேன் என்று அழுதாங்க. எனக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை என்ற உள்ளத்துல ஏற்றினான். நான் அல்லாஹ் தூதர்கிட்ட போனேன். அல்லாஹ் தூதரே உங்களோட கையை நீட்டுங்கன்றேன், உங்களுக்கு நான் பையத் பண்ண போறேன்டான். அல்லாஹ் தூதர் நீட்டினார். இவர் சொன்னார், நான் ஒரு நிபந்தனை போடுறேன் யா ரசூலல்லாஹ், அந்த நிபந்தனைக்கு நீங்க உடன்படணும். என்ன நிபந்தனை? அம்ர் இப்னு ஆஸ், ஐயக்ஃபிர் அலி அல்லாஹ், ஐயக்ஃபிர் அலி அல்லாஹ் என்ன மன்னிக்கோணும். அல்லாஹ் அடுத்து சொல்றாங்க, ஆமா அலிம் அன்னல் இஸ்லாம் யஹ்திபு மா கான கப்லா. என்ன அம்ர் இப்னு ஆஸ், உங்களுக்கு தெரியாதா? இஸ்லாம் என்பது முன்பு செஞ்ச எல்லா பாவங்களையும் அழித்து போடக்கூடிய, அழிக்க வல்லது, அழித்து போடக்கூடிய. இஸ்லாத்துக்கு நீங்க இப்ப வந்தால் அம்ர் இப்னு ஆஸே, செஞ்ச களவா, செஞ்ச பாவமா, விபச்சாரமா, கொலையா, கொள்ளையா, கற்பழிப்பா, பஞ்சமா பாதங்களா எல்லாம் அழிக்கப்பட்ட அன்று பிறந்த பாலகனாக நீங்க மாறிடுவீங்க. இதுதான் இஸ்லாம் என்று அல்லாஹ் சொன்னாங்க. இந்த ஹதீஸுடைய சாராம்சம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு சொல்ல வார செய்தி என்னன்னு சொன்னால், மக்கள்ல கண்ணியமானவர் அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடியவர், மக்களில் கண்ணியமானவர் இபாதத்துக்கு நல்ல மனிதர் செய்யக்கூடியவர், மக்களிலே கண்ணியமானவர் யாருன்னு சொன்னால், இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னால, இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு முன்னுக்கு சமூகத்துல கண்ணியமாக இருந்து இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னாலேயும் ஃபிக்ஹை கொண்டு மார்க்கத்தை கொண்டு கண்ணியம் பெறுவாங்களா என்றால் அவர்களே கண்ணியமானவர்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க பாபல் முராக்கபா என்ற பாடத்தில் இட்டு எங்களை அல்லாஹ் கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்ற செய்தியை சொல்ல வராங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடைசி மூச்சு வரைக்கும் அவனுடைய மார்க்கத்தை விளங்கி நடக்கக்கூடிய நல்ல மனிதர்களை எல்லோரும் அல்லாஹ் ஆக்கிருவானாக. அகூலு கௌலி ஹாதா வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.